இயர்ஸாக இன்டர்நேஷ்னல் ஃப்ரைட் ஃபார்வர்டிங் அண்ட் ஷிப்பிங்கில் இருக்கேன். எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட்ஸ் பண்ணுறவங்க எல்லாருமே என்னோடய customers. Customs clearance, warehousing, distribution இதெல்லாம் ஒரு கம்ப்ளீட் சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்டில் என்னென்ன இருக்கோ எல்லா அங்கங்களும் நான் எடுத்து பண்ணுறேன். நான் அதை ஒரு டுவெல் இயர்ஸாக சொந்தமாக பண்ணிகிட்ருக்கேன். மவுண்ட் ரோடில் எனக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்குது. ஸோ இது நான் என்னோடய கேரியர் பார்த்தீங்கன்னா கொரியர்ஸ்லேருந்து தான் ஆரம்பித்தேன். நான் ஓவர் நைட் எக்ஸ்பிரஸ் தான் என்னோடய ஃபஸ்ட்டு கம்பெனி. நைன்ட்டி சிக்ஸில் ஸ்டார்ட் பண்ணேன் என்னோடய கேரியரை. அதுக்கப்புறம் படிப்படியாக அங்கே ஒரு சிக்ஸ் இயர்ஸ்க்கு அப்புறம் ஃப்ரைட் ஃபார்வர்டிங் அண்ட் ஷிப்பிங்க்கு வந்துட்டேன். ஸோ இது ஒரு டுவெண்ட்டி டூ இயர்ஸாக சொந்தமாக பண்ணிகிட்ருக்கேன். ஸோ டுவெண்ட்டி டூ இயர்ஸாக இருக்கேன் இண்டஸ்ட்ரியில், டுவெல் இயர்ஸாக ஓனாக பண்ணிகிட்ருக்கேன். அதாவது success is counted sweetest for those who don't succeed அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் எழுதிட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா அது உண்மையாக பொய்யா இல்லை நிஜமான்றது வந்து ஆராய வேண்டாம். Success is counted sweetest for those who is self motivated. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா for those who works very hard, at the same time who is absolutely perseverant. இவங்களெல்லாம் தான் சக்ஸஸ் வந்து ஒரு இனிமையான ஒரு விஷயமா நான் கருதுகிறேன். இதை தவிர இன்னும் ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து நமக்கு நம்மளோட ஸ்டாஃப் அமையிறது, அது வந்து சக்ஸஸ்க்கு உறுதுணையாக இருக்கும் கண்டிப்பாக. அது ரொம்ப இனிமையான ஒரு விஷயமாகவும் இருக்கும். ஒரு சின்ன அணியை வச்சுட்டு ஒரு பெரிய போரே ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்லாம் இருக்குது. முன்னாடியெல்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க அதுவும். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன டீம் தான் நான் வச்சுருக்கேன். அவங்க தான் என்னோடய சக்ஸஸ்க்கான ஒரு உறுதுணையாக எனக்கு கூடவே வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே ஒரு சக்ஸஸ் ஒரு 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 விஷயம் எனக்கு இருக்குது அப்படின்னா இந்த twelve years over the period of time என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு அவங்க வந்து ஒரு என்னோடய கம்பெனியில் கூடவே வந்துக்கிட்டு இருக்காங்க, என்னோடய பார்ட்னராக இருக்காங்க. கம்பெனிக்கு finance and mark finance and accounts ரெண்டுமே அவங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆடிட்டிங் ரிலேட்டட் விஷயமும் அவங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க. என்னோடய கேரியருக்கு கூடவே வர ம வர்றவங்க தான் இதுக்கு என்னோடய பிஸ்னஸ்லேயும் கூடவே வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து none other than my own wife spouse Priya. அவங்களும் இன்றைக்கி வந்திருக்காங்க இங்கே. என்னை பொ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்தில் நான் வந்து கொஞ்சம் அப்படியே அசந்து அப்படியே உட்காந்துருவேன். நிறைய சம்பவங்கள் நடக்கும். அப்போது வந்து உறுதுணையாக இருந்து மோட்டிவேட் பண்ணுறது வந்து இமீடியட்டாக அங்கே அந் நம்ம இருக்கிற இடத்துல வந்து இமீடியட்டாக மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அவங்க யாருன்னா நம்ம ஒய்ஃபாக தான் இருப்பாங்க. Whether she is in business நம்ம கூட, whether she is not in business நம்ம கூட இல்லைன்னா கூட பரவாயில்ல, அவங்க தான் இமீடியட்டாக மோட்டிவேட் பண்ணாங்க. பிஸ்னஸ்லேயே இருந்துக்கிட்டு அவங்க கஷ்ட நஷ்டம் இல்லாமல் பார்த்துட்டு இருக்காங்க எல்லாமே. அப்போ வந்து அவங்களுக்கு இன்னும் என்ன எங் நம்மளை விட இன்னும் அதிகமாக அவங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதனால் I am blessed with her presence. எனக்கு என்னோட முக்கியமான சக்ஸஸுக்கு காரணம் அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். நான் வேறு என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இது நம்மளோட பூமி வந்து இது ஹேங்கிங் பால் இல்லையா? ஸ்பேஸில் அந்த வேக்குவமில் தொங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு ஒரு நம்மளோட பிளானட் இருக்கு இல்லையா? அது எவ்வளோ அடி வாங்கியிருக்கு. அது ஒரே ஒரு பிரளயம் மட்டும் ஏற்படல, அது உருவாகினதுக்கப்புறம் அதுக்குன்னு ஏற்ற சக்திக்கு அது வாங்கிக்குது. எவ்வளோ அடி அதுவும் வாங்கியிருக்கு, பூமியே வாங்கியிருக்கு. அஞ்சு பிரளயம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அது நம்மெல்லாம் தெரிஞ்சது ஒரே ஒரு பிரளயம் தான் டைனோசரஸ்லாம் வாஷ் அவுட் பண்ணிட்டு போனது. ஆனால் அஞ்சு பிரளயம் ஏற்பட்டிருக்கு. அஞ்சு பிரளயமில் விதவிதமான அடி அது வாங்கியிருக்கு. அப்பேற்பட்ட அந்த பூமி, நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற பூமியே அடி வாங்கியிருக்கு. நம்மெல்லாம் ஏமாத்துறோம், நமக்கு நம்ம நம்ம வாங்குற அடியெல்லாம் ஏமாத்துறோம். அப்படின்னா வாங்கிக்கிட்டு அது இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, நம்மெல்லாம் அதில் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ நம்மெல்லாம் ஏமாத்துறோம். ஸோ நம்ம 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 வாங்குற அடியெல்லாம் அதெல்லாம் ஒரு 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 இதுவாகவே நினைக்கக்கூடாது, ஒரு பெரிய விஷயமாகவே நினைக்கக்கூடாது. வந்துச்சுன்னா அது திரும்பி போயிடும் அப்படின்றது தான். ஏன்னா நம்ம பூமி சுழண்டுக்கிட்டு இருக்கு இல்லையா? நம்ம பூமி சுழன்ற மாதிரி நம்மளோட சந்திரனும் சுழண்டிக்கிட்டு இருக்குது. நம்ம பூமியும் சந்திரனும் ஒன்றா சூரிய மண்டலத்தில் சுழண்டிகிட்டு இருக்கு. எல்லாமே சு எல்லாமே கேலக்சியை சுழண்டுட்டு வருது. கேலக்சியே வந்து நம்மளோட அண்டத்தில் சுழண்டுட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. அப்போது வெற்றியும் தோல்வியும் அதே மாதிரி சொல்லிட்டு தானே வரணும். ஆஸ் சிம்பிள் ஆஸ் that இல்லையா? தோல்வி வரும்போது கண்டிப்பாக வெற்றின்னு ஒரு விஷயம் ஏற்பட்டு தான் ஆகணும், அதுதான் விதி. ஆனால் வெற்றி வந்துட்டு இருக்கிற டைமில் வெற்றி வந்தாச்சு அப்படின்னா அதை நீங்கள் சஸ்டெயின் பண்ணிக்கணும், அதை நீங்கள் வந்து கட்டி காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ்ன்றது வந்து நிறைய பேர் சொன்னாங்க, இதுதான் சக்ஸஸ், இதுதான் வெற்றி அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக அதெல்லாமே ஏற்றுக்கிறேன் நான். ஆனால் நம்ம மனசு வந்து தளர்வு அடைகிற டைமில் நம்மளுக்குன்னு ஒரு சில ஐகான்ஸை நம்ம வச்சுக்கணும். அந்த உட்காந்துக்கிட்டு அப்படியே யோ அவங்கள பற்றி யோசிக்கிறது, அவங்களோட நல்லது கெட்டது விஷயத்தை யோசிக்கிறது. அது வந்து மியூசிக்காக கூட இருக்கலாம், இல்லைன்னா அவங்களோட பேச்சாக கூட இருக்கலாம், இல்லை அவங்க நடவடிக்கை பாடி லாங்குவேஜாக கூட இருக்கலாம். அப்படி நான் வந்து பல பேரை வச்சுருக்கேன். அதில் மூணே மூணு பேர் மட்டும் சொல்கிறேன். நம்பர் ஒன் வந்து இசைஞானி. இசைஞானி இளையராஜா வந்து என்னோடய உயிர் மூச்சு, நம்பர் ஒன். ரெண்டாவது வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார். அவர் வந்து ரொம்ப நிறைய மோட்டிவேட்டிங் பாட்டு கிட்டு எல்லாமே பேச்சு எல்லாமே நான் பார்த்துருக்கேன். மூணாவது இப்போ ரீசெண்டாக மகேந்திர சிங் தோனி. மகேந்திர சூரி சிங் தோனி வந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டார். என்னன்னா அது ரொம்ப முக்கியமானது. அது சக்ஸஸ்ன்றது வரும், ஆனால் நீ அதை பற்றி யோசிக்கவே யோசிக்காத, அது பின்னோக்கி போகாத. நீ என்ன பண்ணணுமோ அது பண்ணிக்கிட்டே இரு, நீ அச்சீவ் பண்ணிக்கிட்டே இருப்ப, ஆனால் உனக்கே தெரியாது. கடைசியில் பார்த்தா you must you would have already been succeeded அப்படின்னு சொல்லி மகேந்திர சிங் தோனி சொல்கிறார். ஸோ என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, வெற்றியும் தோல்வியும் சகஜம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சக்ஸஸ்ன்றது அதுக்குன்னு நீங்கள் காத்துக்கிட்டு தான் இருக்கணும். ஸோ இது இது எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி அப்துல் சாருக்கு மெயினாக. Thank you very much for this opportunity. Thank you thank you.